இன்று நாம் காண இருப்பது 108 திவ்ய ஸ்தலங்களில் ஒன்றான திருநின்றவூர் அருள்மிகு என்னை பெற்ற தாயார் சமேத பக்தவச்சல பெருமாள் ஆலயம். லக்ஷ்மி தேவி தனது சாபம் நீங்கி சமுத்திரத்திலிருந்து தோன்றியதால் சமுத்திரராஜன் அவரது தந்தை ஸ்தானத்தில் இருந்தார். ஒருமுறை சமுத்திரராஜனுடன் கோபித்துக் கொண்டு லக்ஷ்மி தாயார் இங்கு வந்து நின்ற ஊர் என்பதால் திருநின்றவூர் என இவ்வூர் பெயர் பெற்றது. இங்கு வந்து கோபித்துக் கொண்டு நின்ற தாயாரை சமுத்திரராஜன் திரும்பி வர வேண்டிய போது என்னை பெற்ற தாயே என்று சமாதானம் செய்ய முயன்றார். இக்காரணத்தால் இந்த தாயாரின் பெயர் என்னை பெற்ற தாயார் என்று ஆனது. பகவானை தேடித்தான் பக்தர்கள் வருவது வழக்கம். ஆனால் பக்தனை தேடிச் சென்று அருள்பவர் என்பதால் பக்தவச்சலன் என்பது இங்குள்ள பெருமாளின் திருப்பெயர். தாயார் சமாதானம் அடையாததால் சமுத்திரராஜன் வைகுண்டம் சென்று பெருமாளிடம் உதவி கேட்க, பின்னர் பெருமாள் இங்கு வந்து சமாதானம் செய்து தாயாரை திரும்ப வைகுண்டம் செல்ல சம்மதிக்க வைத்த ஸ்தலம் இது. இது 108 திவ்ய தேசங்களில் 58வது திருத்தலம் ஆகும். ஒருமுறை திருமங்கை ஆழ்வார் இங்கு வந்து பெருமாளையும் தாயாரையும் தரிசிக்க முயன்றபோது கோவில் நடை சாத்தப்பட்டு விட்டதாக கூறப்பட ஆழ்வார் அங்கிருந்து மாமல்லபுரம் தல சயன பெருமாளை தரிசிக்கச் சென்றார். திருமங்கை ஆழ்வார் திருநின்றவூரில் தன்னை சேவித்து பாசுரம் பாடாமல் சென்றது குறித்து தாயார் பெருமாளிடம் கூற, பெருமாள் ஆழ்வாரை தேடி மாமல்லபுரம் வந்து திருமங்கை ஆழ்வாருக்கு தான் வந்திருப்பதை உணர்த்த ஆழ்வார் அங்கிருந்தபடி திருநின்றவூர் தாயார் மற்றும் பெருமாளை பற்றி பாசுரம் பாடினார். பின்னர் பாசுரத்துடன் வந்த பெருமாளிடம் தாயார் மேலும் சில பாசுரங்களை பெற்றுவர கோருகின்றார். பின்னர் பெருமாள் ஆழ்வாரை சந்திக்க முயல அவர் கும்பகோணம் அருகே உள்ள திருக்கண்ணமங்கைக்கு வந்து சேர்ந்தார். அங்கு உள்ள பெருமாள் பெயரும் பக்தவச்சல பெருமாள் தான். பின்னர் பெருமாள் தான் வந்த நோக்கத்தை வெளிப்படுத்த பரவசத்தில் மகிழ்ந்த ஆழ்வார் மேலும் பல பாசுரங்களை பாடினார். ஸ்ரீ ராமானுஜர் வடமொழியில் மங்களாசாசனம் செய்திருப்பது இந்த ஆலயத்தின் சிறப்பு ஆகும். ஆதிசேஷனுக்கு தனி சன்னதி உள்ளது இந்த ஆலயத்தின் மற்றுமொரு சிறப்பு ஆகும். இந்த சன்னதியில் புதன்கிழமைகளில் அர்ச்சனை செய்து நெய் விளக்கிட்டு பால் பாயசம் படைத்தால் ராகு கேது மற்றும் சர்ப்ப தோஷம் போக்கும் என்பதும் மாங்கல்ய பலம் உண்டாகும் என்பதும் நம்பிக்கை.
திருமண தடை உள்ளவர்கள் இங்கு வந்து தரிசித்தால் தடைகள் உடனே விலகும் என்பது ஐதீகம். குபேரன் தன் நிதியை இழந்து வாடிய பொழுது இங்கு வந்து என்னை பெற்ற தாயாரை வழிபட்டு மீண்டும் பெற்றார் என்கிறது புராணம். இந்த வகையில் நாம் இழந்த செல்வங்களை மீண்டும் பெற இந்த தாயாரை வந்து வழிபட வேண்டும். இங்குள்ள புனித நீரின் சந்திரன் இங்கு குளித்த பொழுது அவரது சாபம் நீங்கியதாக நம்பப்படுகிறது. சமுத்திரராஜன் மற்றும் வருணன் வழிபட்ட ஸ்தலம் இது. பௌர்ணமி, உத்திரம், திருவோணம், வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகளில் இங்கு விசேஷ நாட்கள் ஆகும். தேவர்கள் இங்கு வந்து தங்கி இந்த இடத்தை விட்டு அகல மனமில்லாமல் அவர்கள் தேனீக்களாக மாறி அங்கு வாழத் தொடங்கினர். இன்னும் கோவிலில் தேன் கூடுகள் உள்ளன என்றும் அவை கோவில் அதிகாரிகளால் பாதுகாக்கப்படுகின்றன என்றும் கூறப்படுகிறது. மேலே புகைப்படத்தில் கொடுக்கப்பட்டது போல 9 கட்டம் வரைந்து ஒவ்வொரு கட்டத்திலும் தினமும் மஞ்சள், குங்குமம் மற்றும் 1 ரூபாய் நாணயம் வைத்து தாயாரை எண்ணி வழிபட வேண்டும். இப்படி 9 வாரங்கள் வழிபாடு நிறைந்ததும் கட்டங்களில் வைத்த 9 நாணயங்களையும் ஆலயத்திற்கு கொண்டு வந்து சமர்ப்பித்து பெருமாளையும் தாயாரையும் வழிபட வேண்டும். வெள்ளிக்கிழமை நாளில் இந்த வழிபாட்டை தொடங்குவது சிறப்பாகும். இப்படி செய்வதால் குடும்பத்தில் வளம் சுரக்கும் என்பது பலரின் அனுபவம் ஆகும். இக்கோவிலில் உள்ள பல்வேறு கல்வெட்டுகளில் 9ஆம் நூற்றாண்டில் பல்லவர் காலத்தில் கட்டப்பட்டது என கூறப்படுகிறது. கோவிலின் ஆரம்பகால கல்வெட்டுகள் நிருபதுங்க வர்மனின் காலத்தில் கிபி 820 மற்றும் 890க்கு இடையில் தேதியிடப்பட்டுள்ளன. பல்லவர் கல்வெட்டுக்கள் இந்த இடத்தை நின்றவூர் என்று குறிப்பிடுகின்றன. இந்த ஆலயத்தின் மூலவர் பக்தவச்சல பெருமாள், உற்சவ மூர்த்தி பத்தராவி என்று அழைக்கப்படுகிறார். பத்தராவி என்றால் ஊர்வலம் செல்லும் தெய்வம் என்று பொருள். பஞ்சலோகத்தால் ஆனது இந்த உற்சவர். இங்குள்ள தாயார் சுதவல்லி என்றும் என்னை பெற்ற தாயார் என்றும் அழைக்கப்படுகின்றார். இக்கோவிலில் ஆண்டாள், சக்கரத்தாழ்வார், ஆழ்வார்கள், ஆதிசேஷன், விஸ்வசேனர், மணவாள மாமுனிகள், ராமானுஜர் ஆகியோருக்கு தனித்தனி சன்னதிகள் உள்ளன. கோவிலின் பிரதான கோபுரத்திற்கு எதிரே அனுமன் கோவில் உள்ளது.
தமிழக அரசின் இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் இந்த கோயில் நிர்வகிக்கப்படுகிறது. திருப்பதியைச் சேர்ந்த பெத்த ஜீயர் இக்கோயிலின் நிரந்தர அறங்காவலராக உள்ளார். இவ்வாலயத்தில் பஞ்சராத்திர ஆகம விதிகள் பின்பற்றப்படுகிறது. இந்த ஆலயத்திற்கு செல்ல சென்னையிலிருந்து திருவள்ளூர் செல்லும் மின்சார ரயிலில் திருநின்றவூர் நிறுத்தத்தில் இறங்க வேண்டும். அதேபோல ஆவடியிலிருந்து திருவள்ளூர் செல்லும் பேருந்து மார்க்கத்திலும் திருநின்றவூரில் இறங்க வேண்டும். பின்னர் ஷேர் ஆட்டோ அல்லது ஆட்டோவில் செல்லலாம். காலை 7:30 முதல் 11:30 வரையிலும், மாலை 4:30 முதல் இரவு 8:30 வரையிலும் கோவில் நடை திறக்கப்பட்டிருக்கும். தல விருட்சம் பாரிஜாதம், தல தீர்த்தம் வருண புஷ்கரணி. இந்த ஆலயத்திற்கு மிக அருகில் எதிர் திசையில் இதய நோய்களை போக்கும் அருள்மிகு ஹிருதயாலீஸ்வரர் ஆலயமும் பின்புறம் ஏரிக்காத்த ராமர் ஆலயமும் உள்ளது. ஏரிக்காத்த ராமர் ஆலயத்திற்கு அருகில் நரசிம்மர், அம்மன், கோமாதா, முனீஸ்வரர் ஆலயங்களும் ஒருங்கே உள்ளது. நீங்களும் உங்கள் குடும்பத்துடன் இந்த ஆலயத்திற்கு சென்று வாருங்கள்.